ஓ தேவையில்லைன்னு சொல்லிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிக்குவோம். வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இந்த டூ வே வால்வை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். சாதாரணமாக வால்வு பார்த்தீங்கன்னாக்க ஒன்று க்ளோஸ் பண்ணலாம், தண்ணி இங்கே வர தண்ணியை மேலே அனுப்பலாம் அல்லது க்ளோஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் வால்வானது கிடைக்கும். பட் இந்த வால்வு டூ way வால்வு, அதாவது தண்ணியை ஒரு பொசிஷனில் அனுப்பணும்னு சொன்னால் ஒன்று இங்கிட்டு வரும் அல்லது இங்கிட்டு வரும், ஏதாவது ஒரு சைடு தான் போகும், ஒரு சைடு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்ய முடியும். இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்க ரொம்ப சிம்பிள். மோட்டார்லேருந்து டேங்க்கு தண்ணி ஏற்றுறாங்க இல்லையா, டேங்க் தண்ணி ஏற்றும் போது இடையில நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தோட்டம் தண்ணி பாய்ச்சிரோம் அப்படின்னு சொன்னாக்க, அல்லது அவுட்ரு லைன்லாம் வாஷ் பண்ணுறது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்க, டேங்க்கு தண்ணி போகிறதுலையே கீழே தண்ணி வர மாதிரி கொடுத்துருந்தாக்க அது என்ன கேட்டாக்க டேங்க் ரொம்ப வலியும், இங்கே வேலை முடியாது. அதில் தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிட்டு இருப்போம், அப்போவே டேங்க் டேங்க்கு ரொம்ப வலியும். ரெண்டு வால்வு போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி சொல்ல வரும். அப்போ ரெண்டு வால்வு போட்டு யூஸ் பண்ணாக்க என்ன கேட்டாக்க ரெண்டு வால்வும் ஒரே இடத்த ஒரு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் மோட்ரு தேவையெல்லாம் ஓடும், மோட்ரு ஹீட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வால்வோட பயன், அதாவது யூபிவிசியில் தான் தேடினேன், பட் யூபிவிசியில் கிடைக்கல. ஸோ பித்தளை வால்வு எனக்கு கிடைச்சிது. ஸோ வாங்கியிருக்கேன் நான். இது அமேசான்லேருந்து வாங்கினேங்க. இதோட பர்பஸ் என்ன ஆகிட்டுனாக்க டூ way வால்வு, அதாவது தண்ணி வந்து பாருங்கள், இப்போ கை விரல் தெரியுது அவங்களுக்கு, ரைட் ஓகே. தண்ணி இப்போ இங்கே அனுப்புனா இந்த வழியாக தண்ணி வெளில வரும், ஓகேவாங்க. அதே நேரத்தில் இங்கிட்டு க்ளோஸில் இருக்கும், பால் க்ளோஸில் இருக்கும், சரியாங்க. தண்ணியை இங்கே கீழே பாட்டத்துலேருந்து அனுப்புனா இப்போ கை விரல் உள்ளே வருது பாருங்கள், இந்த வழியாக போய் இப்படி வெளில வந்துடும். அதாவது இங்கிட்டு போய் இங்கிட்டு வந்துடும், இந்த வழியாக போய் இந்த வழியாக வந்துடும். இதை க்ளோஸ் பண்ணுவோம் கொஞ்சம். ஆ இப்போ இந்த வால்வு அதே பொசிஷனை மாற்றியாச்சா. இது ஆஃப் ஆன்லாம் கிடையாது, டூ way வால்வு. அதாவது இப்போ பாருங்களேன், இப்போ தண்ணி இந்த வழியாக போணுச்சு சொன்னால் இந்த வழியாக வெளில வந்துடும். இந்த மாதிரி பொசிஷனில் இங்கிட்டு பார்த்தாக்கா ஆஃபில் இருக்கும் ஒன் சைடில். இங்கே பாருங்கள், இப்போ வேறு தெரியுதா? சரி ஓகே. இதோட பயன் நமக்கு ரெண்டு இடத்துக்கு போகிறதுக்கு, கட் ஆஃப் பண்ணி மாற்றி விடுறதுக்கு, க்ளோஸ் பண்ணாமல் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் எங்கே பயன்படுத்த போகிறேன்னாக்க, ஒன்றுங்க இங்கே மோட்டரானது இது கீழே இருக்குது, ஸ்டார்ட்ரு மேலே அமைச்சிருக்காங்க, டேங்க்கு மேலே தெரியுதா? ரைட் ஓகே, டேங்க்கு மேலே இருக்குது. இது போகக்கூடிய லைன் தான் இந்த லைனு. ஸோ இது என்ன கேட்டாக்க, இங்கே ஒரு வால்வு ஏற்கனவே போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டால் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. இது க்ளோஸ் பண்ணிட்டாக்க இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பைப்பில் ஃப்ரண்ட்டில் ஒரு பைப் ஒன்று இருக்குது, அந்த பைப்பை திறந்து விட்டால் உங்களுக்கு வந்து தண்ணி வரும். அல்லது வந்து கேட்டாக்க தண்ணி வரும், மேலே போகாமல் தண்ணி வரும். தவறுதலாக இந்த இதை க்ளோஸ் பண்ணி அதே அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு பைப் இருக்குது, அந்த பைப்பையும் க்ளோஸ் பண்ணிட்டாக்க மேலேயும் போகாது கீழேயும் போகாது, வெறும் மோட்டராக ஓடி போய் சிக்கலாகி போயிடும். ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண சொன்னால் இந்த மாதிரியான வால்வானது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன செய்ய கேட்டாக்க, இந்த வால்வை இங்கே பொறுத்ததன் மூலமாக நம்ம என்ன செய்ய கேட்டாக்க, தண்ணியை வந்து கேட்டாக்க ஒன்று இந்த வழியாக இங்கிட்ட அனுப்பலாம் மேலே மாடிக்கு, இல்லாட்டினா அப்படியே தண்ணியை கீழே கொண்டு வந்து கீழே தனியாக ஒரு பைப்பை வச்சு விட்டலாம். அந்த பைப்பை யூஸ் பண்ணி நாம் லோ இந்த கார்டனிங் இதுக்கெல்லாம் தண்ணி விட்டுக்கலாம், அதான் ஓகே. ஸோ இதை முதல்ல ரெடி பண்ணுவோம். மோட்டார் போட்டு செக் பண்ணிடலாமாங்க. மோட்ரு போடுவோம். மோட்ரு ஓடுது. இந்த வால்வு இங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இது இன்வால்வு, இது மாடிக்கு போகிற லைனு. இதுக்கு நேராக கீழே இறக்கி எல் வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னொரு எல்லை வச்சு கீழே திருப்பி விட்டணும், அவ்வளோதான். இதில் டேப் போடக்கூடாது, அவ்வளோதான் மேட்ரு. ஜஸ்ட்டு இப்போது மாடிக்கு சப்ளை போயிட்டு தண்ணி போயிட்டுருக்கு. இதை மாற்றி பார்ப்போங்க. தண்ணி வருது பாருங்கள். இதே இந்த வால்வை நம்ம க்ளோஸ் பண்ணோன்னா அடைச்சிட்டோன்னாக்க கீழே தண்ணி வரது நின்றுடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் நான். இந்த டூ வே வால்வோட அமேசான் buying link ஐ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வாங்கிக்கோங்க.